ஆமா, அழுக்கா இருப்போம், கருப்பா கலையா இருப்போம், ஒன்ன உசுரா இருப்போம். புள்ளிங்க இருக்காங்க வேற என்ன வேணும்டா, படி ராசாவா நிப்பேண்டா என்னோட கில்லா மேல. யாருக்கும் தவுளுண்டு நீ இல்ல தௌலத்தாவே நில்லு, என் ஆளு நண்பானி நெஞ்சுக்குள்ள குடியிருக்கும். ஐயா ராசா செல்லங்களா, யாரு சாமி நீங்களா? என் நெஞ்சில் குடியிருக்கும் Malaysia மக்கள், Malaysia தமிழர்கள், உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம், வணக்கம், வணக்கம். அதுலயும் குறிப்பா சொல்லணும்னா இலங்கைக்கு அடுத்தபடியா அதிகமான தமிழர்கள் வாழ்ற ஊர்னா நம்ம Malaysia ன்னு சொல்லலாம். நம்ம தமிழர்கள் தான் உலகத்துல எந்த நாட்டுக்கு போனாலும் அவங்க சொந்த நாடாவே நினைச்சு உழைக்க ஆரம்பிச்சிருவாங்களே. அப்படிதான் நீங்க பாத்தீங்கன்னா இந்த மலை அப்படின்னு நிறைய பேர் சொல்லி கேள்விப்படும் போது உண்மையிலே ரொம்ப சந்தோஷமா தான். இங்க இருக்கிற முருகன் கோயிலுக்கு மலையாக்காரங்க காவடி எடுத்துட்டு போறாங்க. இங்க இருக்கிற சைனாக்காரங்க ரொம்ப அழகா தமிழ் பேசுறாங்க. அப்படி நம்மளுடைய தமிழை, நம்ம மொழியை, நம்ம கலாச்சாரத்தை, நம்ம பண்பாட்டை இன்னும் உயிரோட வச்சிருக்கிற நம்ம Malaysia தமிழர்களுக்கு இந்த